அன்பானவர்களே, தமிழக அரசியல் வரலாறு என்ற தொடருக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். போன வீடியோவில் இந்திரா காந்தி அவர்களுடைய படுகொலையை பற்றியும் உடல்நிலை சரியில்லாத எம்ஜிஆரை மருத்துவத்துக்காக அமெரிக்கா கொண்டு சென்றதை பற்றியும் பார்த்தோம். அதுக்கப்புறம் தமிழக அரசியல் வரலாற்றில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அமெரிக்காவில் உள்ள புரூக்ளின் அப்படிங்கிற மருத்துவமனையில் எம்ஜிஆருக்கு சிகிச்சைகள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய சமயத்தில் தமிழ்நாட்டில் தேர்தல் வேலைகள் சுறுசுறுப்பு குறையாமல் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. திமுகவுக்காகவும் அதிமுகவுக்காகவும் வெவ்வேறு காலகட்டங்களில் தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் செஞ்சவர் எம்ஜிஆர். இப்போது அவர் தமிழகத்தில் இல்லாத சூழலில் தேர்தல் நடக்க இருக்கு. அதிமுக அதனை எப்படி எதிர்கொள்ளப் போகிறது அப்படிங்கிற கேள்வி எழுந்துச்சு. அதை காட்டிலும் முக்கியமான கேள்வி, இந்த தேர்தலில் எம்ஜிஆர் போட்டியிடுவாரா மாட்டாரா அப்படிங்கிறது தான். நிச்சயம் போட்டியிடுவார் அப்படின்னு அறிவிப்பு வெளியாச்சு. அதிமுகவுடைய அத்தனை தொண்டர்களும் ஆர்ப்பரித்த நிமிடம் அது. அதிமுக தலைவர்களுடைய நோக்கமும் அதுதான். ஆனால் ஒரே ஒரு நபர் மிகுந்த மன வருத்தத்தில் இருந்தார். அவர்தான் நடிகர் எஸ்.எஸ். ராஜேந்திரன். தற்போது எம்ஜிஆர் போட்டியிட இருக்கும் ஆண்டிப்பட்டி தொகுதியிலிருந்து தான் கடந்த சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றிருந்தார் எஸ்.எஸ். ராஜேந்திரன் அவர்கள். தற்போது அந்த தொகுதி இல்லை அப்படின்னு ஆகிவிட்ட பிறகு வேறொரு தொகுதி கிடைக்குமான்னு எதிர்பார்த்தாரு. ஆனால் தேர்தலில் போட்டியிடவே வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க அதிமுகவுடைய முன்னணி தலைவர்கள். வெறுத்து போன எஸ்எஸ்ஆர் அதிமுகவிலிருந்து விலகி எம்ஜிஆர் எஸ்எஸ்ஆர் புரட்சி கழகம் அப்படிங்கிற பெயரில் கட்சி ஒன்றை தொடங்கினார். ஆண்டிப்பட்டிக்கு பதில் சேடப்பட்டியில் போட்டியிட்டார். எம்ஜிஆர் போட்டியிடுவார் அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. ஆனால் அவர் வேட்பாளர் என்ற முறையில் சத்தியப்பிரமாணம் எடுப்பது எப்படி அப்படிங்கிற கேள்வி எழுந்துச்சு. இந்த மாதிரி பிரச்சனைகளை சமாளிக்கவே அதிமுக இந்திரா காங்கிரஸோடைய கூட்டணி உருவாகி இருந்துச்சு. மத்திய அரசுடைய பின்புலம் இருந்ததால அமெரிக்காவுக்கான இந்திய தூதர் அருண் பட்வர்தன் அப்படிங்கிறவருடைய முன்னிலையில் சத்தியப்பிரமாணம் எடுத்துக்கிட்டாரு எம்ஜிஆர். அமெரிக்காவில் இருந்தபடியே தேர்தலில் போட்டியிடுவது சட்ட ரீதியாக சாத்தியமில்லை அப்படின்னு கருத்துக்களை சில பத்திரிகைகள் எழுப்புச்சு. ஆனால் வெளிநாட்டில் மருத்துவ சிகிச்சை பெறக்கூடியவர் தேர்தலில் போட்டியிடுவதில் எந்த தடையும் இல்லை அப்படின்னு அறிவித்தார் இந்திய துணை தலைமை தேர்தல் அதிகாரி வி. ராமகிருஷ்ணன். அவருக்கு பக்கபலமாக இருந்துச்சு மத்திய அரசு. அதன் தொடர்ச்சியாக எம்ஜிஆர் கையெழுத்திட்ட வேட்புமனுவை அமெரிக்காவிலிருந்து கொண்டு வந்தார் அமைச்சர் HV Hande. அதிமுகவுடைய வேட்பாளர் பட்டியல் தயாராச்சு. எல்லா கோஷ்டிகளை சேர்ந்தவர்களையும் உள்ளடக்கிய வேட்பாளர் பட்டியல் தயார் செய்யப்பட்டுச்சு. வேட்பாளர் தேர்வில் சிக்கல் எழுந்தபோது எம்ஜிஆர் ஒப்புதலுடனேயே வேட்பாளர் பட்டியல் தயார் செய்யப்பட்டது அப்படிங்கிற விளக்கம் தரப்பட்டு ஆட்சேபனை செய்யக்கூடியவருடைய வாயை அடைச்சாங்க. திமுக சார்பில் வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட்டுச்சு. ஏற்கனவே மேலவை உறுப்பினராக இருப்பதால் திமுக தலைவர் கலைஞர் கருணாநிதியுடைய பெயர் அந்த பட்டியலில் இடம்பெறலை. க. அன்பழகன் உள்ளிட்ட மற்ற முக்கிய தலைவர்கள் தேர்தலில் போட்டியிட்டாங்க.
மதுரை மத்திய தொகுதியிலிருந்து போட்டியிட்டார் பழ நெடுமாறன் அவர்கள். எம்ஜிஆரை எதிர்த்து ஆண்டிப்பட்டியில் தமிழ்நாடு ஃபார்வேர்டு பிளாக் கட்சியுடைய வேட்பாளர் PN Vallarasu நின்னார். எம்ஜிஆர் தமிழ்நாட்டில் இல்லாத நிலையில் அவருக்கு பதிலாக ஜெயலலிதாவை பிரச்சாரத்துக்கு அனுப்புவது தொடர்பாக கட்சிக்குள்ள சலசலப்பு உருவாச்சு. ஆனால் எம்ஜிஆருக்காகவும் அவர் உருவாக்கிய அதிமுகவுக்காகவும் நான் பிரச்சாரம் செய்தே தீர்வேன் அப்படின்னு களத்தில் இறங்கினாங்க ஜெயலலிதா அவர்கள். ஆண்டிப்பட்டியில் தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பித்த அவர் தொடர்ந்து 3 வார காலத்துக்கு சூறாவளி சுற்றுப்பயணத்தில் ஈடுபட்டு 500க்கும் மேற்பட்ட பொதுக்கூட்டங்களில் கலந்துக்கிட்டார். அவருடைய கூட்டங்களுக்கு திரண்ட மக்கள் அவருடைய அதிருப்தியாளர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்திச்சு. ஆனாலும் எம்ஜிஆருடைய சத்துணவு திட்டம் பற்றியும் அவருடைய உடல்நிலை பற்றியும் நிறைய பேசினாங்க ஜெயலலிதா. எம்ஜிஆரை பற்றி பரப்பப்படும் வதந்திகளை திட்டவட்டமாக மறுத்து பேசினாங்க. அவருடைய பிரச்சாரத்துக்கு மக்கள் மத்தியில் பலத்த வரவேற்பு இருந்துச்சு. இன்னொரு பக்கம் ஜெயலலிதாவுக்கு போட்டியாக இன்னொருவரை பிரச்சாரத்துக்கு அனுப்ப அதிமுகவுடைய முன்னணி தலைவர்கள் சிலர் முடிவு செஞ்சாங்க. அவர் எம்ஜிஆரால் தன்னுடைய கலையுலக வாரிசு அப்படின்னு அறிவிக்கப்பட்ட திரைப்பட இயக்குனர் பாக்கியராஜ் அவர்கள். அதன்படியே அமெரிக்கா சென்று எம்ஜிஆரிடம் ஆசி பெற்று பிரச்சாரத்தை தொடங்கினார் பாக்கியராஜ். தேர்தல் பிரச்சாரங்களுக்கு மத்தியில் எம்ஜிஆருக்கு அமெரிக்காவில் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை நடைபெற்றுச்சு. 19 டிசம்பர் 1984 அன்னைக்கு நடந்த அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக முடிவடைஞ்சிச்சு. அதன் பிறகு 6 வார காலத்தில் எம்ஜிஆர் தமிழகம் திரும்புவார் அப்படின்னு அறிவிப்பு வெளியாச்சு. புரூக்ளின் மருத்துவமனையில் வெற்றிகரமான அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு மெல்ல மெல்ல குணமடைந்து கொண்டிருக்கும் எம்ஜிஆருடைய தற்போதைய நிலையை புகைப்படமாகவும் வீடியோவாகவும் எடுத்துவிடலாம். அதை தமிழ்நாட்டு மக்களிடம் போட்டு காண்பித்தால் தேர்தல் ரீதியாக நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு RM Veerappan உள்ளிட்ட தலைவர்கள் விரும்பினாங்க. கிட்டத்தட்ட இதே அணுகுமுறை தான் 1967 எம்ஜிஆர் சுடப்பட்ட போது பயன்படுத்தப்பட்டுச்சு. அந்த நேரத்தில் போஸ்டர் பயன்படுத்தினாங்க, இப்போ வீடியோ. ஆனால் புரூக்ளின் நிர்வாகம் வீடியோவுக்கு சம்மதிக்கலை. கேமராவிலிருந்து வெளிவரும் கதிர்கள் எம்ஜிஆருடைய உடல்நிலையை பாதிக்கக்கூடும் அப்படிங்கிற காரணத்தால் புரூக்ளின் நிர்வாகம் வீடியோ எடுக்க சம்மதிக்கலை. இந்திய வெளியுறவுத்துறை மூலமாக அமெரிக்காவுக்கான இந்திய துணை தூதரை தொடர்பு கொண்டு வீடியோவுடைய முக்கியத்துவம் உணர்த்தப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் புரூக்ளின் நிர்வாகம் சம்மதம் தெரிவிச்சிச்சு. முதலில் புகைப்படங்கள் மட்டும் எடுக்கப்பட்டன. செய்தியாளர்கள் சந்திப்புக்கு அழைப்பு விடுத்தார் அமைச்சர் RM Veerappan. கைவசம் வச்சிருந்த புகைப்படங்கள் சிலவற்றை செய்தியாளர்களிடம் காட்டினார். அந்த புகைப்படங்களில் எம்ஜிஆர் சாப்பிட்டார், இரட்டை விரலை காட்டினார், ஜானகியுடன் அமர்ந்திருந்தார். மறுநாளே அந்த படங்கள் பட்டி தொட்டி எங்கும் சென்றுவிட்டன. அடுத்த சில தினங்களில் எம்ஜிஆர் நடக்க தொடங்கிவிட்டார் அப்படிங்கிற செய்தி கிடைச்சிச்சு. எம்ஜிஆர் நடந்து வரும் காட்சிகள் வீடியோவில் பதிவு செய்யப்பட்டுச்சு. வெறும் காட்சிகள் மட்டும் இருந்தால் அதை மக்களால் புரிந்து கொள்ள முடியாது அப்படிங்கிறதால உருக்கமான வார்த்தைகள் கொண்ட குரலை வீடியோ காட்சிகளில் பின்னணியில் கொண்டு வர விரும்பினார் RM Veerappan அவர்கள்.
குரல் அப்படின்னதும் வார்த்தை சித்தர் அப்படின்னு புகழப்பட்ட வலம்புரி ஜான் வரவழைக்கப்பட்டார். பேச வேண்டிய வாசகங்கள் அனைத்தும் அவசர கதியில் முடிவு செய்யப்பட்டு வீடியோவில் சேர்க்கப்பட்டுச்சு. முக்கியமாக அந்த ஒரு வாக்கியத்தை சொல்லணும். முன்னாடி உலர்ந்து போய்விட்டது என்று சொல்லப்பட்ட கரத்தால் நம்முடைய தலைவர் கண்ணாடியை சரி செய்து கொள்கிறார். இது மக்கள் மத்தியில் நல்ல தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. மேலும் அந்த வீடியோவில் திரைப்பட இயக்குனர் SP முத்துராமனுடைய உதவியோட இந்திரா காந்தியுடைய இறுதி ஊர்வல காட்சிகளையும் பக்குவமாக இணைத்து 35 mm படச்சுருளாக மாற்றினாங்க. வெற்றி திருமகன் அப்படிங்கிற பெயரில் வெளியான அந்த வீடியோ எம்ஜிஆர் உயிருடன் இருப்பதையும் விரைவில் குணமாகி விடுவார் என்பதையும் எடுத்து சொல்லிச்சு. எம்ஜிஆருடைய உடல்நிலை குறித்து தீவிர மன வருத்தத்தில் இருந்த அதிமுக தொண்டர்களையும் பொதுமக்களையும் எம்ஜிஆருடைய புகைப்படங்களும் வீடியோவும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தின. உடல்நிலை பாதிப்பிலிருந்து எம்ஜிஆர் மீண்டு வருவார், மீண்டும் முதலமைச்சர் பதவியை ஏற்பார் அப்படிங்கிற நம்பிக்கை துளிர்விட தொடங்குச்சு. அந்த சமயத்தில் தான் 23 டிசம்பர் 1984 இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஒரு கட்டுரையை வெளியிட்டுச்சு. மக்களை திசை திருப்பி நம்ப வைக்க ஜாக்கிரதையாக வெட்டப்பட்ட புகைப்படங்களையும் பிரச்சார வீடியோ படங்களையும் மக்களுக்கு aiadmk போட்டு காண்பித்து நம்ப வைக்கிறது. நினைவாற்றலும் பேசும் சக்தியும் அற்ற எம்ஜிஆரை எப்படி முதலமைச்சராக்குவது? அமெரிக்க மருத்துவர்களுடைய கருத்துப்படி எம்ஜிஆர் ஜனவரி 5, 1985க்கு அப்புறம் புறநோயாளியாக வீட்டில் இருந்தபடியே தினமும் மருத்துவருடைய கண்காணிப்பில் எம்ஜிஆர் இருக்கணும். இந்த சூழ்நிலையில் எம்ஜிஆரால் எப்படி முதல்வர் பொறுப்பை ஏற்க முடியும் அப்படின்னு கேள்வி எழுப்புச்சு அந்த கட்டுரை. இந்த கட்டுரையை எழுதினவர் KN Ramakrishnan. இன்னொரு முக்கியமான செய்தியையும் அதில் பதிவு பண்ணியிருந்தார். எம்ஜிஆர் இல்லாத நிலையில் திக்குமுக்காடிய அஇஅதிமுகவுக்காக தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து மக்களை திரட்டி வாக்குகளை பெற்றுத்தந்தது ஜெயலலிதா தான் என்பதை யார் மறுத்தாலும் தேர்ந்தெடுக்கப்பட்டு வரப்போகும் எம்எல்ஏக்கள் ஜெயலலிதாவுடைய பின்னால் தான் நிற்பார்கள். ஜெயலலிதாவை விரட்ட வேண்டும் அப்படின்னு நினைச்ச RM Veerappan, ப.உ. சண்முகம், காளிமுத்து போன்றவர்கள் அமைச்சரவையில் இடம்பெறணும்னா ஜெயலலிதாவை பகைத்து கொள்ளக்கூடாது அப்படின்னு எழுதியிருந்தார் அந்த கட்டுரை ஆசிரியர். எம்ஜிஆர் உடல்நிலை சரியில்லாத நிலையையும் அவரையும் அவருடைய ஆட்சியையும் விமர்சனம் செய்து தேர்தல் பிரச்சாரம் செய்வதில் திமுகவுக்கு நிறைய சங்கடங்கள் இருந்துச்சு. ஆனாலும் திமுக சாவுக்கு ஒரு ஓட்டு, நோவுக்கு ஒரு ஓட்டு, வாயில்லா பிள்ளைக்கு ஒரு ஓட்டு, தாயில்லா பிள்ளைக்கு ஒரு ஓட்டு அப்படின்னு தேர்தல் பிரச்சாரம் செஞ்சிச்சு. ஆனால் இந்த பிரச்சாரத்தை எல்லாத்தையும் மருத்துவமனையில் சோகமே உருவாகி இருக்கக்கூடிய எம்ஜிஆருடைய புகைப்படங்களும் ரத்த வெள்ளத்தில் மிதந்த இந்திரா காந்தியுடைய புகைப்படங்களும் தோற்கடிச்சிருச்சு. மொத்தம் உள்ள 234 தொகுதிகளில் 132 இடங்களை கைப்பற்றி அபார வெற்றி பெற்றுச்சு aiadmk. அதன் கூட்டணி கட்சியான இந்திரா காங்கிரஸுக்கு 61 தொகுதிகள் கிடைச்சிச்சு. 167 தொகுதிகளில் போட்டியிட்ட திமுகவுக்கு வெறும் 24 இடங்களே கிடைத்தன.
சட்டமன்ற தேர்தலில் மட்டும் இல்லாமல் மக்களவைத் தேர்தலிலும் அனுதாப அலை வீசி இருந்துச்சு. தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சி 25 தொகுதிகளை கைப்பற்றிருந்துச்சு. அஇஅதிமுகவுக்கு 12 தொகுதிகள் கிடைச்சிருந்துச்சு. வடசென்னை, மத்திய சென்னை என்ற 2 தொகுதிகளை மட்டுமே திமுகவால் கைப்பற்ற முடிஞ்சிச்சு. தேசிய அளவில் காங்கிரஸுக்கு 415 இடங்கள், ஜனதா கட்சிக்கு 10 இடங்கள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுக்கு 22 இடங்கள், இந்திய கம்யூனிஸ்டுக்கு 6 இடங்கள் மட்டுமே கிடைச்சிச்சு. பாரதிய ஜனதாவுக்கு 2 இடங்கள் கிடைத்தன. மாநில கட்சியான தெலுங்கு தேசம் கட்சிக்கு நாடாளுமன்றத்தில் 30 இடங்கள் கிடைச்சிருந்தன. அமெரிக்காவில் படுத்துக்கொண்டே ஆண்டிப்பட்டி தொகுதியில் எம்ஜிஆர் வெற்றி பெற்றிருந்தார். இதுக்கப்புறம் தமிழக அரசியல் வரலாற்றில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வாழ்த்துக்கள்.